வணக்கம் சார்.
வணக்கம்.
நம்ம பெரும்பேர் கண்டிகையில் உள்ள நம்ம சாவித்திரி தேவி சிலையா கோயில் கொண்டு வீற்றிருக்கிறாங்க சார். ஆனால் நீங்கள் வந்து அவங்களுக்குள்ளார பலவிதமான சக்திகளை அவங்க உள்ளடக்கி இருக்கிறாங்கன்னு நீங்கள் சொல்ல நாங்கள் கேள்விப்பட்டுருக்கிறோம் சார். அவங்களுக்குள்ளார எந்த விதமான சக்திகள்லாம் அவங்களுக்குள்ளார உறைஞ்சி இருக்குது அப்படின்றத எங்களுக்கு இன்னைக்கு ஒரு விளக்கம் கொடுங்க சார்.
சாவித்திரியினுடைய தகப்பனாரான அஸ்வபதி அவர் தவம் செய்து அதனுடைய முடிவில் ஆன்ம சக்தியான சிவனும் சக்தியும் கலந்த அர்த்தநாரீஸ்வருடைய சக்தியை பெறுகிறார். இப்போ அவருக்கு மூணு சக்தி கிடைச்சிருக்கு. ஒன்று அஸ்வபதிக்குள்ள ஆல்ரெடி இருந்த சக்தி. இப்போ சிவனும் சக்தியும் இணைந்த அர்த்தநாரீஸ்வருடைய சக்தி, சிவனும் சக்தியும் இணைஞ்ச சக்தி, மொத்தம் மூணு ஆயிடுச்சா? அடுத்து அஸ்வபதியோட மகள் என்பதால் இப்போ அஸ்வபதிக்குள்ள இருக்கிற மூன்று சக்தியும் சாவித்திரிக்குள்ள வந்துருமா? இப்போ சாவித்திரிக்குள்ள மூணு சக்தி உள்ள வந்துருச்சா? இப்போ சாவித்திரி சத்தியவானோட சேர்ந்து யமனும் ஒளி பெற்று இணைஞ்சிடுறாங்களா? சாவித்திரி, சத்தியவான், யமன். ஏற்கனவே அஸ்வபதியோட மூணு சக்தியும் சாவித்திரிக்குள்ள வந்தாச்சு. இப்போ சாவித்திரி, சத்தியவான், யமனோட சக்தியும் சேர்ந்துக்கிச்சு. மொத்தம் ஆறு சக்தி ஆயிடுச்சா? நெக்ஸ்ட், சாவித்திரி பகவான் அரவிந்தரை தொடுவதற்கு முன்பு அவருக்குள்ள ஒரு மூணு சக்தி இருந்தது. ஒன்று அறிவு ஜீவிய சக்தி, ரெண்டாவது அவருக்குள்ள இருந்த ஆன்ம சக்தி, மூணாவது அலிப்பூர் சிறையில் கிருஷ்ணன் கொடுத்த சக்தி. இப்போ இவருக்கு ஆல்ரெடி மூணு இருக்கா? இப்போ மொத்தம் என்னாச்சு? ஒம்பது சக்தி ஆயிடுச்சு. இந்த நவசக்திக்கு பேர் பகவான் என்ன சொல்றாருன்னா அதி உன்னத பேரொளின்னு பேர் வைக்கிறார். இந்த அதிமன உன்னத பேரொளிங்கிறது மனிதன் உட்பட எல்லா உயிரினங்களையும் அடுத்த கட்டத்திற்கு கொண்டு போகும். அதாவது பரிணாம வளர்ச்சிக்கு இந்த சக்தி அவசியமாகிறது. தன்னிடம் இருக்கிற மொத்த ஒன்பது சக்தியான நவசக்திகளை அப்படியே ஆத்ம சமர்ப்பணத்தோடு நம்ம மதர்கிட்ட இறைநிறை பேரன்போடு கொடுத்துடுறார். அப்போ யூனிவர்சல் டிவைன் மதர் என்று சொல்லக்கூடிய நம்முடைய புதுச்சேரியில் இருக்கிற Annai, நம் அன்பினால் அழைக்கப்படுகிற தெய்வீக Annai, பகவான் கொடுத்த சக்தியை உருமாற்றி அவருக்குள் அருவமாயிருந்த சாவித்திரியை ஒளியின் உருவ சித்திரமாய் பெரும்பேர்கண்டிகையில் வந்து அமர்ந்து விட்டாள். இப்போ பெரும்பேர்கண்டிகையில் உள்ள சாவித்திரி சிலைக்குள் எத்தனை சக்தி இருக்குன்னா நவசக்தியான ஒம்போதும் குடிகொண்டிருக்கிறது. ஒரு தெய்வத்துக்குள்ள ஒரு சக்தி இருக்கலாம், ஆனால் ஒம்பது சக்தியும் ஒரு சிலா ரூபத்துக்குள் இருக்குன்னா அது சாவித்திரி தான். சாவித்திரி தேவியோட வலதுபுறத்தில் சுப்ராமெண்டல் கான்சியஸ்னஸ் சென்டர் வருது. இடதுபுறத்தில் அசுபதி சந்தித்த அர்த்தநாரீஸ்வரருக்கான காளகத்தீஸ்வரர் கோயில் வருகிறது. சாவித்திரி தேவியினுடைய சன்னிதானத்துக்கான திருப்பணிக்கு ஏராளமான அன்பர்கள் லட்சக்கணக்கில் கொடுத்தார்கள்.
அந்த கோயில் ஐம்பது நாளில் உருவானது. இன்று எழுபது சதவீதத்திலே பொலிவாக இருக்கிறது. இன்னும் அதை அழகுபடுத்துகிற வேலை இருக்கிறது. இரண்டு பக்கம் இரண்டு சன்னிதானம் உருவாக இருக்கிறது. நிகழ்ச்சியின் வாயிலாக நான் என்ன கேட்குறேன்னா, கொடுத்தவர்களும் கொடுக்கணும், கொடுக்காமல் இருக்கிற புதியவர்களும் கொடுக்கணும். நாமெல்லாம் சேர்ந்து கட்டக்கூடிய அன்பர்களால் கட்டக்கூடிய இந்த கோயிலுக்கு நான் பெருமளவு எதிர்பார்க்கிறேன். இதில் என்ன விசேஷம்னா, பாண்டிச்சேரியில் அன்னையிடத்தில் நேரடியாக பயின்ற மாணவர்கள் நான்கு பேர் நேற்றைய முன்தினம் வந்தாங்க. சாயந்தரம் வந்து பார்த்துட்டு, சாவித்திரியை புத்தகமாக பார்த்திருந்த எங்களுக்கு அதற்குள் இருக்கிற தேவியை கண்கூடாக பார்க்கிற பொழுது அந்த கண்கொள்ளா காட்சியில் அரை மணி நேரம் வைத்த கண் வைத்தபடி அப்படியே பார்த்து உறைந்தே போனார்கள். சுற்றி சுற்றி வந்தார்கள், அப்படியே உள்ளே உட்கார்ந்தார்கள். அந்த மின்காந்த அதிர்வுகளை இதுவரை பார்த்திராதது என்றார்கள். மயங்கினார்கள். அந்த தேவியினுடைய மொத்த சன்னிதானத்தினுடைய அந்த அழகை ரசித்து இந்த பிருந்தாவனத்தை நினைத்து நாங்கள் மாதந்தோறும் வருவேன் என்கிறார்கள். ஆசிரமம் முழுவதும் இருக்கிற ரெண்டாயிரத்து ஐநூறு பேரையும் நான் அழைத்து வருகிறேன். ஆசிரமத்தினுடைய மேனேஜிங் ட்ரஸ்டி மனோஜ் தாஸையும் அழைச்சிட்டு வரேங்கிறார். இந்த சாவித்திரி தேவியை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். பகவான் கண்ட Annai கண்ட அந்த உருவமற்றவளை, அருவமாக இருந்தவளை அற்புதமாக உருவாகி இருக்காள்னு எல்லாரையும் அழைச்சிட்டு வரேன்னு அன்னையோட நேரடி ஸ்டூடெண்ட் வந்து சொன்னாங்க. இதெல்லாம் நமக்கு ரொம்ப பெருமையான விஷயந்தான். இப்போ வர புது திருப்பணியிலும் நாம் எல்லாரும் பங்கெடுக்கணும். இருக்கிறத கொடுக்கறதும் இல்லாமல் சக்திக்கு மீறி கொடுத்தா கூட நல்லது தான். நம் சந்ததிகளுக்கு நல்லது. திருப்பணியில் பங்கேற்கிறது மகா புண்ணியம். பகவான் சொல்கிறார் அறுநூற்றி எண்பத்தி ஒன்பதாவது பக்கத்தில், heaven's call is rare, rarer the heart that ஹீட்ஸுங்கிறார். அப்படின்னா இறைவன் அபூர்வமாகத்தான் அழைப்பான், அதை அப்படியே ஏற்றுக்கணுங்கிறார். இப்போ இந்த கோயில் திருப்பணிக்கு கூட அவன் ஒரு அபூர்வமாக நம்மளை கூப்பிடுவான், பங்கெடுத்துக்கோன்னு. அப்படியே கேட்ச் பண்ணிக்கணும். நீங்கள் திருப்பணிக்கு செய்யுங்கன்னு உங்களுக்கு அடிக்கடி சொல்லிகிட்டு இருக்க மாட்டான். ஒரு தாட் வர வைப்பான், அந்த தாட்டை அப்படியே கேட்ச் பண்ணிக்கணும். இறைவன் ரொம்ப ரேராக தான் அழைப்பான், அதை கேட்ச் பண்ணிக்கலைன்னா திரும்ப அழைப்பான்னு சொல்ல முடியாது. அதனால் அடுத்த திருப்பணிக்கு அன்பர்களையே சார்ந்திருக்கிறேன்.
எவ்வளோ பெரிய விஷயம் சார். எங்களுக்கு நீங்கள் இன்னைக்கு சொன்ன விஷயங்கள் ரொம்ப அபூர்வமாகவும் ரொம்ப ஆச்சரியமாகவும் இருந்தது. உண்மையிலே இது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய தகவல். இதை நாங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கணும்.
அடுத்தது நம்ம சத்தியஜீவி மையமும் சரி, அர்த்தநாரீஸ்வரர் காளகத்தீஸ்வரரும் சரி, கண்டிப்பா இந்த அடுத்த கோவில் திருப்பணிக்கு இன்னும் யார் யார் கொடுக்கலையோ அவங்க எல்லாருமே கண்டிப்பா இதுக்கு முன் வருவாங்கன்னு நான் நினைக்கிறேன் சார். நாங்க எல்லாருமே கண்டிப்பா இருக்கிறோம் சார், ஒன்றும் கவலை இல்லை. அன்னைக்கிறாங்க, பகவான்கிறாங்க, நீங்க நிச்சயமா உங்களுடைய சாதனை வெற்றி பெறும் சார். ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததா இந்த வார பேரமர் பத்தி சொல்லுங்க சார்.
இந்த வார பேராமூரில் புரந்தரதாசருக்கும் பாண்டுரங்கனுக்கும் உள்ள விஷயம். பண்டரிபுரனாலே பாண்டுரங்கர்னு நமக்கு உடனே ஞாபகம் வரும். அந்த பண்டரிபுரத்தில் வேமனபுரிங்கிற ஒரு ஊர், மாதவராவ் ரத்னாபாயின்னு ஒரு தம்பதி, பெரிய பணக்காரர், ஆனால் குழந்தை இல்லை. அவர் யாருன்னா அந்த அடகு கடை வச்சுக்கிட்டு வட்டிக்கு விடுறவர். தனக்கு குழந்தை இல்லைங்கிறதுக்காக ஒரு குருவை தேடி போகிறார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, திருப்பணிகளுக்கு உதவு, குளம் வெட்டி விடு, அன்னதானம் பண்ணு, கண்டிப்பாக பாண்டுரங்கனை வேண்டிக்கோ, நிச்சயமாக உனக்கு குழந்தை பிறக்குங்கிறார். அதே மாதிரி அவர் செய்கிறார். குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை பேர் ரகுநாத ராவ் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. வாலிப பருவம் அடைந்த பிறகு மார்வாடி தொழிலுக்கு இவர் உள்ள வரார். அவருக்கு ஒரு இரக்க குணமுள்ள ஒரு பண்புமிக்க ஒரு பெண்ணு மனைவியை கிடைக்கிறார். அவ பேர் லக்ஷ்மி பாய். திருமணம் நடந்த கொஞ்ச காலத்தை தாய் தந்தை இறந்து போயிடுறாங்க. இப்போ முழு பிஸ்னஸும் இவர் தான் நடத்துகிறார். மகா கஞ்சன். அப்பா வந்து தான தர்ம பிரபு, பட் பையன் வந்து மகா கஞ்சன். கிராமத்தில் ஒரு ஓரமாக ஒரு மரத்தடியில் ஒரு அந்தணர், எண்பது வயசு இருக்கும். அவர் தன் மகனுக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணும், ஒரு ஆயிரம் வராக இருந்தால் நல்லது, ஆயிரம் வராக தேவைன்னு அவர் ஊர் ஊராக கேட்குறாரு. அந்த ஊரில் இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்க, ரகுநாதராவ்னு ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட போய் கேட்டு பாருங்கன்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அந்த அவன் தான் மகா கஞ்சனாச்சே, கோத்து விடுறாங்க. இப்போ இவர் போகிறாரு, என் மகன் கல்யாணத்துக்கு ஒரு ஆயிரம் வராக தேவைப்படுது, கொடுக்க முடியுமான்னு கேட்குறாரு. உங்ககிட்ட என்ன இருக்குன்னு கேட்குறாரு. என்கிட்ட என் உயிரை தவிர ஒன்றும் இல்லைங்கிறார். இந்த உயிரை வச்சுட்டு நான் என்ன பண்ணட்டும், போயா வெளியேங்கிறார். இவர் போகாமல் ரெக்வஸ்ட் பண்ணுறாரு. மார்வாடி வெளியே வந்து இவர் தள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் கட்டி பிடிச்சி சண்டை போட்டு கீழே வந்து புரள்றாங்க. இப்போ வந்திருக்கிறவர் பாண்டுரங்கர்னு இவருக்கு தெரியாது. இந்த அந்தனர் என்ன பண்ணுறாரு, ரகுநாதராவுடைய மனைவியை போய் பார்க்கலான்னு வீட்டுக்கு போகிறார். வீட்டுக்கு போனால் அந்த அம்மா, வாங்க பெரியவரே உட்காருங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் மோர் கொடுத்துட்டு சாப்பிட்றீங்களான்னு சொல்லி அவங்களுக்கும் அவங்க வீட்டுக்காருக்கு செஞ்ச சாப்பாடை கொடுத்து சாப்பிட வச்சுட்டு, என்ன சுவாமி எது விஷயமா வந்தீங்கன்னு கேட்குறான். ஒரு ஆயிரம் வராகன்னு கேட்டேன் உங்கள் வீட்டுக்கார்கிட்ட, என்னை கட்டி பிடிச்சி ரோட்டில் உருட்டு பெரட்டி உடம்பெல்லாம் பாருமான்னு. அவள் உடனே அந்த மண்ணெல்லாம் க்ளீன் பண்ணி அவள் ரொம்ப வருத்தத்தோடு, ஆனால் வீட்டில் பல ஆயிரங்கள் இருக்குது, சாவி என்னமோ அவர் வச்சிருக்கார், நீங்கள் வந்த நோக்கம் என்னமோ நல்ல நோக்கம்தான், கொஞ்சம் இருங்கோ, என்கிட்ட கொஞ்சம் வைர மூக்குத்தி இருக்குது, நான் அதை கைட்டு தரேன்னு கொடுக்குறேன். அவங்க ஹஸ்பண்ட் வாங்கி கொடுத்தது ஆயிரம் வராகம் தேரும், இதை கொண்டு போய் நீங்கள் பையனோட கல்யாணத்தை நல்லா பண்ணிவிடுங்கன்னு மனைவி அனுப்பிச்சி வச்சிட்டான். இந்த வைர மூக்குத்தி எடுத்துக்கிட்டு அவங்க வீட்டுக்காரருடைய கடைக்கே போகிறார். இந்த வைர மூக்குத்தியை வாங்கி பார்த்த உடனே நான் என் மனைவிக்கு வாங்கி கொடுத்த மூக்குத்தியாச்சு, இவருக்கு எப்படி வந்ததுன்னு யோசிக்கிறார். எப்பா நீங்கள் உட்காரு, எங்கள் வீட்டு வரைக்கும் போயிட்டு வரேன்னு வீட்டில் போய் ஒய்ஃபுக்கிட்ட, லக்ஷ்மி மூக்குத்தி எடுத்துணுவா அப்படின்னு கேட்குறாரு. மூக்குத்தி தான் அந்தனர் கொடுத்தாச்சே. இல்லைங்க நான் குளிக்கும்போது கைட்டி வச்சுட்டேன் பூஜை ரூமில் அப்படின்னு இதோ எடுத்துன்னு வரேன்னு உள்ள பூஜை ரூமில் போய் பாண்டுரங்கனை பார்த்து வேண்டுறா. சுவாமி இப்படி இக்கட்டாக மாட்டி விட்டீங்களே, ஒரு பெரியவா கேட்டான்னு கொடுத்துட்டேன், புருஷன் கண்டுபிடிச்சி கேட்குறாரு, நான் என்ன பண்ணட்டும்னு வேண்டிட்டு திரும்பி பார்க்குறா. அந்த விளக்குக்கு பக்கத்தில் ஒரு வைர மூக்குத்தி இருக்குது, வழக்கத்துக்கு மாற ஜொலிக்குது வேற, இந்தாங்கன்னு அந்த மூக்குத்தியை கொண்டு போய் அவர்கிட்ட கொடுக்குறா. இந்த மூக்குத்தியை பார்த்த உடனே இது சாதாரண மூக்குத்தி இல்லை, இதை கொண்டு வந்தவர் பாண்டுரங்கனாக தான் இருக்க முடியும்னு அவருக்கு புரியுது. புரிஞ்ச உடனே செஞ்ச வேலை என்ன தெரியுமா? பாண்டுரங்கனுடைய தரிசனம் நம்ம மனைவி லட்சுமிக்கு கிடைச்சிருக்கு, இது எவ்வளோ பெரிய பாக்கியம்னு சொல்லிட்டு நேராக கடைக்கு ஓடுறார். அங்கே போனால் அந்த அந்தனர் இல்லை. அப்போ வந்தது பாண்டுரங்கன் தான்னு புரிஞ்சுடுது. இப்போ அவருக்கு ஒரு முடிவுக்கு வராரு, இனிமேல் வச்சிருக்கிற இந்த சொத்தெல்லாம் எதுக்கு, அவனே கடை தேடி வந்து என்னோடு உறவாடிட்டானே, இதை விட பக்தி, இதை விட வாய்ப்பு, இதை விட ஒரு பாக்கியம் வேணுமான்னு வச்சுக்கிற பொருளெல்லாம் எடுத்து தானம் பண்ணுறார். இருக்கிற அம்புட்டு பொருளையும் தானம் பண்ணுறார். மகா கஞ்சன் தான தர்மம் பண்ணிட்டு ஒரு தம்பூராவை எடுத்துக்கிட்டு மனைவியை கூட்டம் கிளம்புறார். போகிற இடமெல்லாம் பஜன்ஸ். அப்பா வந்து அங்கே ஒரு அன்னதான மையம் கட்டியிருந்தார். அங்கே போய் உட்காந்து அந்த பாண்டுரங்க பஜன்ஸ் பாடும்போது நிறைய மக்கள் வந்து கலந்துக்குவாங்க. அப்படி ரொம்ப தீவிர பக்தனாயிட்டார். இப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு பொண்ணு பிறக்கிறா, அவள் பேர் ருக்மணி. இவங்களை கூட்டிக்கிட்டு இந்தியா பூரா சுற்றுறார் பாண்டுரங்க பஜனை பாடிக்கிட்டு. ஒரு கட்டத்தில் அப்படியே திருப்பதிக்கு வந்துடுறார். திருப்பதிக்கு வரும்பொழுது பெருமாளுக்கு சேவை செய்யக்கூடிய தாசி புரந்தரி அப்படிங்கிற ஒரு வீட்டுக்கு போகிறார். அந்த வீட்டுக்கு பெரிய பெரிய பணக்காரெலாம் வருவாங்க, வந்து தங்கிட்டு போவாங்க. அப்போது வந்து ரகுநாத தாசர் வாழ் வந்து நல்ல பஜனை பாடும்போது அந்த தாசி புரந்தரிக்கு அப்படியே அந்த கானத்தில் மயங்கி அப்படியே அந்த கிருஷ்ண கானத்தில் அப்படியே அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுறா. நல்ல கூட்டம், கூட்டம் அதிகமாக அதிகமாக நிறைய செல்வம் வேறு சேருது. தாசி புரந்தரிக்கு செல்வம் சேருது. இந்த தாசி புரந்தரி இருக்கா இல்லையா, அடிக்கடி இந்த வீணை எடுத்துகிட்டு மேல் திருப்பதிக்கு போவாள். இவ எதுக்காக அடிக்கடி மேல் திருப்பதி போகிறான்னு இவருக்கு ஒரு சந்தேகம் வந்து எங்கம்மா போகிறேன்னு கேட்குறா. அதுக்கு அந்த அம்மா சொல்கிறது, இது ஒரு ரகசியம், சொல்லக்கூடாதுன்னு கண்ணனே சொல்லிட்டாங்கிற. என்னது கண்ணனே சொல்லிட்டானா, என்ன அந்த ரகசியம்னு கேட்குறான். அப்போ பரவாயில்லன்னு சொல்கிறா. பகவான் சன்னதி முன்னாடி நான் வீணை மீட்பேன், அவன் கதவை திறந்து வந்துட்டு என்னுடைய அந்த கானத்தில் அவன் ஆடுவான், என்னை ஆனந்தப்படுத்தவும் செய்வான், அப்புறம் திரும்பி போயிடுவான். இது தினம் தினம் நடக்கும். அம்மா நானும் ஒரு நாள் கூட வரலாமான்னு கேட்பார். ஏன் வாங்கலைன்னு சொல்லி அவர் அவர் அழைச்சிட்டு போகிறார். ஆனால் ஒன்று, அந்த கல் மண்டபத்தில் ஒரு ஓரமாக பதுங்கின்னு தான் நீ பார்க்கணும் அப்படின்னு அவ சொல்கிறா. அந்த புரந்தரி திரும்ப அந்த வீணையை வாசிக்கிறா. திடீர்னு கோயிலேருந்து கதவை திறந்துன்னு கண்ணன் வர்றார். அந்த அம்மா வாசிக்குது, அவர் ஆடுறார். திடீர்னு ஒரு மாற்றம், கண்ணா நீ வாசி நான் ஆடுறேன்னு ஒரு சேஞ்ச் நடக்குது. கண்ணன் வாசிக்கிறார், தாசி புரந்தரை ஆடுறார். அப்போது திடீர்னு ஒரு குரல் கொடுக்குறார், சுரங்கங்களை வந்து அபசுரங்கமாக பாடுறீங்களே அப்படின்னு கிருஷ்ணனை பார்த்து கேட்குறார். புரந்தரிக்கு மட்டும்தான் கிருஷ்ணன் தெரிகிறாரு, வேற யாரும் தெரியாது. ஆனால் அந்த கண்ணன் வாசிக்கிறது வந்து இந்த சுரங்கம் வந்து அபசுரங்கமாக தெரியுது, அது உண்மைதான். அப்படி சொன்ன உடனே கிருஷ்ணன் மாயமாயிட்டார். அப்போ தான் இந்த தாசி புரந்தரி சொல்கிறா, கண்ணனே வந்து தரிசனம் கொடுத்து அவனை பார்த்துட்ட பிறகு சுரம் என்ன அபசுரம் என்ன அப்படின்னு அவ சொல்ல, அந்த புரந்தர தாசியினுடைய காலில் அந்த ரகுநாதராவ் வந்து அப்படியே சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்குறார். எதுக்கு வணங்குறாருன்னா, இருமையை கடந்தால்தான் இறைவன் என்பதை புரிய வைத்த குரு நீ, அதனாலே நீயே எனக்கு குருங்கிறார். இனிமேல் புரந்தரி தாசன் என்றே அழைக்கப்படுவாய் என்று கிருஷ்ணனுடைய அசரீரி கேட்கறது. கேட்டவுடனே அவர் பேரே மாறிப்போச்சு. பாண்டுரங்க பக்தராக இருந்தவர் கிருஷ்ணனுடைய ஆசியை பெற்று ஊரெங்கும் உலகெங்கும் அவர் பாண்டுரங்க விட்டலை பாடி பாடி பல கீர்த்தனைகளை பாடி பல பாசுரங்களை பாடி பக்தினாலே பிரபலமானார். இறைநிறை காதலுக்கு உதாரணமாக ஆனார். பாலகிருஷ்ண சாஸ்திரிகளும் மகாராஜபுரம் சந்தானமும் பாடிய அந்த புரந்தரதாசருடைய கீர்த்தனைகளை கேட்டு பாருங்கள், நம்முடைய மனமெல்லாம் உருகும். ஒரு ரகுநாத ராவாக இருந்தவர் தாசி புரந்தரியோட காலில் விழுந்தார் இல்லையா, அவளால் கிடைத்த தரிசனத்திற்காக அவர் அவளோடு இறைநீரை காதல் பேரன்பு கொண்டு வணங்கி ஆராதித்தாரே. புரந்தரி தாசரென்று பெயர் மாற்றிக்கொள்ளும் அளவிற்கு அவளுடைய கடாட்சம் இவருக்கு கிடைத்ததினாலே இந்த பேராமூர் பேரன்பை பற்றி நாம் எத்தனையோ வீடியோக்களில் பார்க்கிறோம். எந்த விதத்திலும் அகந்தை இல்லாமல் ஒரு உயர்ந்த இறை பேராற்றலை எவர் பெற்றிருக்கிறாரோ அவரோடு கரைவதுதான் பேராமூர் பேரன்பென்று நாம் பார்த்து வருகிறோம். பகவான் ஸ்ரீ அரவிந்தர் எழுநூத்தி ஐந்தாவது பக்கத்தில் சொல்றார், the superman shall walk in mortal மேன்கிறார். சாதாரண மனிதனிலும் அதிமனம் விழிப்படையுங்கிறார். இப்ப ரகுநாதராவா இருந்தவருக்குள்ள அதிமனம் விழிப்படையுது. அதனால தான் தாசி புரந்தரையே குருவாக ஏற்கிறார். தாசியாக இருந்தாலும் அவளை குருவாக ஏற்பது எது? இதுதான் பேராமூர் பேரன்பு. இந்த பேரன்பை நாம் எல்லார் மீதும் வைத்தால் என்ன நடக்கும்? நமக்குள் இருக்கிற அதிமனம் வெளிப்படும்.
நாம் சாதாரணமான ஆள் தான். ஆனால் பேராமூர் பேரன்பு வச்சா நமக்குள் இருக்கிற அதிமனிதன் வெளிப்படுவான். அதாவது இறை சக்தி வெளிப்படும். பேராமூர் பேரன்புன்னா என்ன அர்த்தம்னா நமக்குள்ள இருக்கிற இறை சக்தி வெளிப்படும்.
ஏன் வாரம் வாரம் எங்களுக்குள்ளார இந்த பேராமூர் விதையை விதைச்சிங்க அப்படின்றத இப்பதான் புரியுது எங்களுக்கு. நாங்க பேரன்பு வைக்கிறது இறைவன் மீதோ மக்கள் மீதோ யார் மேல வச்சாலும் சரி, எங்களுடைய ஆன்ம சக்தி தான் வெளிப்படுது. இதுக்கு மிகப்பெரிய உதாரணமா இந்த பேராமூர் எங்களுக்கு சொல்லி எங்களுக்கு ரொம்ப உந்துதல் சக்தியை கொடுத்தீங்க சார். உண்மையிலே இது இந்த மாதிரிலாம் சிம்பிளா யாருமே சொல்லி எங்களுக்குள்ள இருக்கிற சக்தியை வெளிப்பட வைக்க எங்களுக்கு இது வரைக்கும் ஆள் கிடைக்கல சார். இன்னைக்கு தான் உங்க மூலியமா நாங்க நிறைய பேர், நான் மட்டும் இல்லை நிறைய பேர் இதை பத்தி நாங்க தெரிஞ்சு ரொம்ப பயனடைஞ்சுருக்கிறோம் சார். ரொம்ப நன்றி சார். சார், இப்ப எங்க எல்லாருக்குமே மொத்தமா எல்லாருக்குமே ஒரு லக்ஷ்மி கடாட்சம்ன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சார். இந்த லக்ஷ்மி கடாட்சமும் எல்லாருக்குமே கிடைக்கணும் அப்படின்னா நாங்க எல்லாருமே எந்த மாதிரிலாம் நாங்க நடந்துக்கணும் அப்படின்றத பத்தி ஒரு கோர்வையா சொன்னீங்கன்னா எங்களுக்கு புரியும் சார்.
முதல்ல செய்ய வேண்டியது வீடு முழுக்க சுத்தம் செய்யணும், நூறு சதவீதம். ரெண்டாவது, ஒரு பொருள் உடைஞ்சிருந்தால் கூட இருக்கக்கூடாது வீட்டில். ஒருவேளை ரிப்பேர் ஆகியிருந்ததுன்னா அதை ரிப்பேர் பண்ணி பயன்படுத்தலாம். ரொம்ப பழசாக இருக்குன்னா அது கண்டிப்பாக வீட்டில் இருக்கக்கூடாது, பயன் இல்லை. ஆனால் வீட்டில் அங்கங்கே அடைச்சி வச்சுருக்கிற பொருள் வந்து தேவையில்லைன்னா எடுத்துடலாம், அது தரித்திரத்தை கொடுக்கும். ஒருவேளை அங்கங்கே பரணையில் மூட்டை கட்டி வச்சுருப்பீங்க, கல்யாணத்துக்கு பரிசாக வந்தது, எதே அவசரப்பட்டு வாங்கி வாங்கி அடுக்கி வச்சுருப்போம். அதெல்லாம் வருஷக்கணக்காக இருக்கும். இருபது வருஷமாக ஒரு வீட்டில் குடியிருப்பீங்க இல்லையா, அதை கொஞ்சம் இறக்கி அதை க்ளீன் பண்ணி மறுபடியும் பேக் பண்ணி கூட வைக்கலாம். இல்லை இந்த பொருளெல்லாம் நம்முடைய சொந்தங்கள்லேயே கொஞ்சம் ஏழ்மையில் இருப்பாங்க, ஒரு கல்யாணம் காட்சி பண்ண பாத்திரம் வாங்க கூட வழி இருக்காது. அதை அப்படியே அவங்களுக்கு கொடுத்துடுங்களேன், சீர்வரிசையை யூஸ் பண்ணட்டுமே, எவ்வளோ புண்ணியம். நம்ம சொந்தத்திலே நாலு பிள்ளைங்க கல்யாணம் ஆகாமல் இருக்கும். இது சும்மா இருக்கிற பாத்திரம் இருபத்தஞ்சி வருஷமாக இருக்குது, நீங்களும் யூஸ் பண்ண பொருட்களை. அது ஏற்றினா ஒரு லாரி வரும், நாலு குடும்பம் கௌரவமாக வாழ உதவியாக இருக்குல்ல, அதை செய்யலாம். வாடகை வீடாக இருந்தாலும் கொஞ்சம் வெள்ளை அடிக்கலாம். அந்த வீடு பளிச்சு பளிச்சுன்னு இருந்ததுன்னா லட்சுமி கடாட்சம் தான். சொந்த வீடு சொல்ல, வாடகை வீடாக இருந்தாலும் இந்த பிசு பிசுன்னு எண்ணெய் ஓட்டுற மாதிரி இந்த சமையல் ரூமில் இருக்கும், அதெல்லாம் இருக்கக்கூடாது. இந்த ஃப்ரிட்ஜ் இருக்கு இல்லையா, டிவி, வாஷிங் மிஷினு, இதுக்கு பின்புறமும் அடியிலலாம் கூடு கட்டியிருக்கும். அது நம்ம அந்த பக்கம் போனதில்லை. அதெல்லாம் கொஞ்சம் நகர்த்தி அந்த ஸ்டாண்டெல்லாம் எடுத்து தண்ணி ஊற்றி கழுவி நல்லா சுத்தம் பண்ணி அதை மேலே உட்கார வச்சு அது ரொம்ப க்ளீனாக இருக்குன்னு உங்களுக்கு மனசில் ஒரு திருப்தி வந்ததுன்னா நீங்கள் மகாலட்சுமியை வான்னு கூப்பிட்றீங்கன்னு அர்த்தம். இப்போ நம்ம வீட்டில் கட்டில் இருக்கும், டேபிள் இருக்கும், சேர் இருக்கும், இதுக்கு அடியிலலாம் பார்க்க தெரியாது. அதெல்லாம் சோப் போட்டு கழுவி, ஃபேனெல்லாம் தொடச்சி, சவுண்டு வருதானா அது சரி பண்ணி, எரியாத லைட்டை எரிய வச்சு, இதெல்லாம் என்னென்னு பார்க்கணும். வால் கிளாக் அஞ்சு இருக்கும், ரெண்டு மூணு வால் கிளாக் ஓடாது. நமக்கு வர்ற கிஃப்டெல்லாம் பாதி வால் கிளாக்காக வரும். ஒன்றுக்கு மேலே வச்சுக்க தேவையில்லை, நிறைய வச்சுருப்பாங்க. ஒரு சில வீட்டில் ஏழு எட்டு காலண்டர் இருக்கும். ஒன்று போத்தீஸ் கொடுத்தது, ஒன்று சரவணா கொடுத்தது, ஒன்று லோக்கல் நாடார் கொடுத்தது, ஒன்று நீங்கள் ஏதோ ஒரு அசோசியேஷன் இருப்பீங்க அப்பார்ட்மெண்ட்டில், மொத்தம் எட்டு காலண்டர் இருக்கும். ஒரு காலண்டர் கிழிப்பீங்க, மீதி எட்டு கிழிக்க மாட்டீங்க. அப்போ அந்த கிழிக்காத பயன்படுத்தாத காலண்டர் உங்களுக்கு தரித்திரத்தை கொடுக்கும். பயன்படுத்த வேண்டியது நீங்கள் பயன்படுத்தலைல்ல, அது தவறு. இப்போ தரேன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நாம் வசிக்கிற இடம். அப்போ முதல்ல சாதாரண மாப்பு போட்டுட்டு, அதுக்கப்புறம் லைசால் போட்டு தொடச்சிட்டு, அப்புறம் உப்பு மஞ்சள் போட்டு தொடச்சிட்டு, அப்புறம் பன்னீரும் ஜவ்வாதும் கலந்து பூசிட்டு, பூஜை ரூமில் கண்டிப்பாக ஏகப்பட்ட குப்பை இருக்கும். நீங்கள் போட்ட பூவெல்லாம் பின்னாடி கிடக்கும். அதை எடுத்து தொடச்சி அழகாக வச்சுட்டு, ஒரு ஊதுவத்தி ஏற்றி கொஞ்சம் ஃப்ளவர் வச்சு ஒரு சாம்பிராணி போட்டு ஒரு ரவுண்டு வாங்கலேன், கிட்டத்தட்ட கோயிலாகவே மாறிடும். லக்ஷ்மி கடாட்சம் வரணும்னா உங்களுடைய விருப்பம் என்னங்கிறத முடிவெடுத்துட்டு, உங்களுடைய திறமையை கூடுதலாக்கி, நேரத்தை பணமாக மாற்றுற மாதிரி பணம் தரக்கூடிய வேலைகளை பார்த்து செய்து, எப்பொழுதுமே உற்சாகமாக இருந்து கொண்டு, விரயமே இல்லாத அளவுக்கு கவனமாக இருந்து, எப்பொழுதும் பணிவும் கட்டுப்பாடும் இருக்கணும். இப்போ நான் சொன்னதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது நல்ல வளர்ச்சி வரும். வளர்ச்சி வரும்போது பண்பும் கட்டுப்பாடு இல்லைன்னா வீணாக போயிடும். சின்ன குறை கூட ஏற்படக்கூடாது. ஆனால் இன்றைக்கும் நம்ம சாப்பிடும்போது ஏராளமாக சாதம் சிந்தும், சிறு குறை கூட வரக்கூடாதுங்கிறாங்க. பெரிய குறை இல்லை, சின்ன சின்ன குறை கூட வராமல் கவனமாக இருக்கணுங்கிறாங்க. இந்த டிவியும் செல்லும் நம்மளை அடிமைப்படுத்தக்கூடாது. அதை பயன்படுத்துகிற முறையில் பயன்படுத்தணும். பொய்யே பேசாமல் உண்மையை மட்டும் பேசுகிற ஒரு பழக்கத்துக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு மாதம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அப்புறம் அது பழக்கமாயிடும். யாரை பற்றியும் குறை சொல்கிறதில்ல. கொஞ்சம் தமாஷா பேசிடுவேன், ஆனால் குறையாக சொல்லி மனசு கஷ்டப்படுத்த மாட்டேன். இல்லைங்கிற வார்த்தையை சொல்கிறதில்ல, நெகட்டிவாகவும் பேசுகிறதில்ல. அது பண்ணக்கூடாது. சில கடையில் போய் மெதுவடை இருக்கான்னு கேட்டால் அங்கே மெதுவடை இருக்காது, போண்டா இருக்குன்பாங்க. அதாவது மெதுவடை இல்லைங்கிற வார்த்தையை பயன்படுத்த மாட்டாங்க. நெகட்டிவான வார்த்தையை பயன்படுத்தலைனாலே லக்ஷ்மி கடாட்சம் கன்ஃபார்ம். இல்லை, முடியாது, நடக்காது, வராதுங்கிற நெகட்டிவான வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது. தினமும் நான் கணக்கு எழுதுகிறேன். காஃபி சாப்பிட்டா கணக்கு, கீரை வாங்கின்னு வந்தால் கணக்கு, பால் வாங்கின்னு வந்தால் கணக்கு, ஒரு பேனா வாங்கின்னு வந்தால் கணக்கு, கணக்கில் வந்துடும் எல்லாமே. செலவுகளை கணக்கு எழுதினால் லட்சுமி வருவாள். லட்சுமி என்பது பணம், பணம் என்பது தெய்வீக சக்தி, ஒரு ஆற்றல். அந்த ஆற்றலை நாம் அட்ராக்ட் பண்ணணும்னா இந்த கணக்கு எழுதுகிற அந்த குணம் பணத்தின் மீது வைக்கிற மரியாதையை குறிக்கிறது. ரெண்டாவது, எதை செய்தாலும் எந்தெந்த நேரங்களில் என்னென்ன செயல்களை செய்தேன் என்று பதிவு இருக்கும் என்கிட்ட.
ரெக்கார்டு இருக்குது. டெய்லி என்னென்ன டைமில் என்ன வேலை பார்த்தேன், என்னுடைய செயல்களையெல்லாம் பதிவாக இருக்குது. இப்போ பிரைம் மினிஸ்டர் இருக்காருன்னா காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு முறை, நாலு நிமிஷத்துக்கு ஒரு முறை, மூணு நிமிஷத்துக்கு ஒரு முறை யார் யார் வந்தாங்க, யார் யார் பார்த்தாங்க, என்ன போனாங்கன்னு எல்லாமே ரெக்கார்டு இருக்கும் பத்து வருஷத்துக்கு. பெரிய பெரிய விஐபியாக இருந்தாலும் அதே பதிவு நம்மளும் பண்ணலாம். இந்த பதிவு செய்வதென்பது வாழ்க்கையை கவனிப்பது. தன்னை கவனிக்கும் பொழுது ப்ராஸ்பரிட்டி வரும். ப்ராஸ்பரிட்டி என்பது தான் லட்சுமி கடாட்சம். கொஞ்சம் சமூகத்துக்கு உதவணும். வெய்ய காலமாக கொஞ்சம் மோர், ஒரு பானகம், தண்ணி கொடுக்கலாம். ஒரு மழை காலத்தில் கொஞ்சம் ப்ரெட்டு, சாப்பாடு கொடுக்கலாம். இதெல்லாம் சமூகத்துக்கான சில உதவிகளை நாமளும் பண்ணணும். நம்ம உடம்ப கொஞ்சம் நம்ம பார்த்துக்கணும். லட்சுமி வந்துட்டா அதை அப்படியே திரும்ப ஹாஸ்பிட்டலில் கொடுத்துடக்கூடாது இல்லை, சேமிக்கணும் இல்லை, தர்மகாரியம் பண்ணணும் இல்லை. அதனால் நம்ம உடம்பையும் கொஞ்சம் பார்த்துக்கணும். மனசு என்ன சொல்லுதோ டக்குன்னு கேட்டுறாம கொஞ்சம் நிதானித்து தனக்குள்ளே இருக்கிற அறிவு சொல்கிறத கேட்கணும். மனம் நம்ம கட்டுப்பாட்டில் இருக்கணுமே தவிர நாம் மனதோட கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடாது. மற்றவங்க கர்மத்துக்கு நாம் காரணமாக இருக்கக்கூடாது. நம்முடைய ஒவ்வொரு செயலும் இன்னொருத்தங்க கர்மத்தை வாங்கிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அப்போது லக்ஷ்மி கடாட்சத்துக்கான மந்திரம் படித்தா போதாது. இப்போ நான் சொன்னதெல்லாம் நம் தெய்வீக Annai சொன்னது. இதை ஒரு மாதம் பின்பற்றி பாருங்கள். உங்கள் வாழ்வு வரலாறு காணாத அளவுக்கு அதீத வேகமான முன்னேற்றத்தை பெறவில்லை என்றால் இந்த மாதம் பன்னிரெண்டாம் தேதி சாவித்ரி தேவியுடைய ஒளிக்கோயிலில் காலை பத்து மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் நம்ம ஒரு வகுப்பு எடுக்கிறோம். அந்த வகுப்பில் உட்காந்து பயிற்சி எடுக்கிறவங்களுக்கு இந்த லட்சுமி கடாட்சத்துக்கான விழிப்பை ஏற்படுத்தி அத்தனை பேருடைய ப்ராப்ளமும் சால்வ் ஆகி அவங்களுக்கு வேணுங்கிறத புரிய வச்சு கை மேலே பலனாக கிடைக்கிறதுக்கு நம்ம தொடர்ந்து நடத்தின்னு இருக்கோம். இந்த மாதம் பன்னெண்டாம் தேதி வரலாம். Annai சொன்னதை பின்பற்றி பாருங்கள். அதிர்ஷ்டத்தை அடையலைன்னா நான் பொறுப்புங்கிறேன்.
நாங்க கண்குளரா பார்த்த வரைக்கும் நீங்க பயிற்சி செஞ்ச விஷயத்தை தான் எங்களுக்கு வந்து எடுத்து சொல்றீங்க. இப்படி இருந்தா கணக்கு வழக்கு பார்த்தா, இப்படி க்ளீன் பண்ணா, இப்படி இருந்தாதான் லட்சுமி கடாட்சம் வருன்றது உங்களுடைய அனுபவத்தை தான் நீங்க மத்தவங்களுக்கு பகிர்ந்துக்கிறீங்க. கண்டிப்பா அதுல உங்களுக்கு வெற்றி பெற்றுக்கிறீங்க. நாங்களும் அதற்குண்டான முயற்சியை கண்டிப்பா எடுப்போம். இதை பத்தி ஒரு விளை விரிவான விளக்கம் வந்து ஒரு பன்னெண்டாம் தேதி வர கிளாஸ்ல கொடுக்குறேன்னு சொல்லிட்டுன்னு சொன்னீங்க. அந்த கிளாஸ்க்கு கண்டிப்பா வந்து கலந்துக்குவோம் சார். ஏன்னா லட்சுமி கடாட்சம்ன்றது எவ்வளவு இருந்தாலும் இன்னும் இருக்கணும்னு தானே ஆசையா இருக்கும். இன்னும் நிறைய விஷயம் நாங்க தெரிஞ்சுக்குவோம் சார் உங்ககிட்ட இருந்து. ரொம்ப நன்றிங்க சார். சார், இந்த Karma உண்டாக்குறதுக்கு காரணம் நீங்களே தான், நீங்களே தான் அந்த கர்மாவை சேர்த்திக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டுன்னு சொல்லுவீங்க. அப்படி இருக்கும்போது நாங்க எப்படி அதை சேர்த்திக்கிறோம் அப்படின்றத எங்களுக்கு கொஞ்சம் விழிப்பு கொடுங்க சார்.
Karma அப்படிங்கிறது வினை. வினைனா நமக்கு நாமே வச்சுக்கிற சூன்யம்னு பேர். யாரை பற்றியோ நம்மக்கிட்ட வந்து சொல்லுவாங்க, அது உண்மையா பொய்யான்னு தெரியாது. இதை அப்படியே எடுத்து போய் ஊர் ஊராக சொல்கிறது. உனக்கு அது உண்மையா பொய்யா தெரியுமா? ஓ மூளையை யூஸ் பண்ணியா? பண்ணலை. எவனோ சொன்னதை அப்படியே நம்பி மூளையை பயன்படுத்தாமல் நாலு பேருக்கு சொல்லிகிட்டே இருந்தேன்னா சுற்றினே வருமா வராதா? இந்த பாவத்தை யார் செய்கிறது? இது உனக்குள்ள ஒரு கர்மாவாக உள்ளே விழுந்துடும். இப்போ ஏழு மாதம் பொறுத்து செம்ம அடி விழும். இந்த அடி விழும்போது ஏன்டா இவ்வளோ அடி விழுது, நான் என்ன தப்பு பண்ணேன், நான் என்ன பாவம் பண்ணேன், கடவுள் உன் கண் இல்லையான்னு கேட்பீங்க. இந்த அடிக்கு காரணம் ஏழு மாதத்துக்கு முன்னாடி எவனோ சொன்னதை கொண்டுமே ஊர் ஊராக சொன்னீங்கல்ல, அந்த விதையைத்தான் இப்போ வேலை செய்யுது. மனிதனுடைய பல தவறுகளுக்கு காரணம் பல பேருடைய குறைகளை கேட்டதை அப்படியே கொண்டு போய் பல பேர்கிட்ட பரப்புறது தேவையாது. யாரை பற்றி யார் சொன்னா என்ன, அது உண்மையா பொய்யான்னு தெரியுமா? இது எதுக்கு பரப்பணும், கலகம் பண்ணணும்? நமக்கு வந்த தகவல் பொய்யா இருக்கலாம், அது உண்மையில கலந்து மேல் பூச்சா அது டெவலப் பண்ணியிருக்கலாம். அப்படியே நம்புறது? ஒருத்தர் சொல்கிறாங்க அப்படியே நம்பிட்டு அதை நாலு பேர்கிட்ட சொல்கிறது. ஏன் நல்லது பண்ணது சொல்லலாம் இல்லை? ஒருத்தரை பற்றி பரப்புகிற வேலையை நிறுத்தினால் கர்மாவுக்கு இடமில்லை. ஒருவேளை அவரை பற்றி தவறாக சொன்னால் அவர்கிட்ட இருக்கிற நல்லதை மட்டும் எடுத்து நீங்கள் பரப்புனீங்கன்னா இருக்கிற Karma கரையும். கர்மாவை கரைக்கணுமா சேர்க்கணுமா? நான் கர்மாவை கரைக்கிறத பற்றி தான் பேசிகிட்டு இருக்கேன். ஆனால் எல்லாரும் தெரிஞ்சோ தெரியாமலும் சேர்த்துக்கிட்டே இருக்காங்க. வேண்டாம்.
யார் என்ன சொன்னாலும் அதை பத்தி அடுத்தவங்க கிட்ட போயிட்டு சொல்லி அதை த தவறுதலா யூஸ் பண்றது ரொம்ப தப்பு. இது மூலியமா தான் எங்களுக்கு Karma உருவாகுதுன்றதையும் ஃபர்ஸ்ட் விஷயமா தெரிஞ்சுக்கணும். ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததா வழக்கம் போல நம்ம ஆசிரமத்திலிருந்து நடந்த நிகழ்வை பத்தி சொல்லுங்க சார்.
ஆசிரமத்தில் ரிச்சர்ட் பியர்சன் அப்படிங்கிறவர் பதினோரு வயசில் ஆசிரமத்துக்கு வந்துட்டவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு நவம்பர் பதினேழு தானே Annai மகா சமாதி ஆகிறாங்க. அவங்க சமாதி ஆகிறதுக்கு முன்னாடியே இவருக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவு என்னன்னா, Annai சமாதியானதாகவும் அவங்கள ஒரு பெட்டியில் வச்சு அந்த பெட்டியை இவர் தூக்கிட்டு போகிற மாதிரியே ஒரு கனவு. என்னடா Annai இங்கே இருக்கிறாங்க, அதுக்குள்ளே சமாதியான மாதிரி ஒரு பெட்டியை தூக்கிட்டு மாதிரி ஒரு கனவு வருதே அப்படின்னு கொஞ்சம் அதிர்ச்சி அவருக்கு. கொஞ்ச நாள் பொறுத்து அந்த நவம்பர் பதினேழில் Annai மகா சமாதி ஆகிட்டாங்க. அவருக்கு ஷாக்கு, என்னடா கனவுல வந்தது அப்படி நடக்குதேன்னு. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு இருபதாம் தேதி நாலு நாள் பொறுத்து தான் அன்னையை வந்து பகவான் அரவிந்தருடைய சமாதிக்கு உள்ளே இறக்க போகிறாங்க. அப்போ அதுக்கு ஒரு பெட்டி தயார் பண்ணணும்ல, அந்த பெட்டி தயார் பண்ணுறாங்க. இந்த பெட்டியை தூக்கிட்டு போயிட்டு அரவிந்தர் சமாதிக்குள்ளே இறக்கிறதுக்குன்னு ஒரு பேர் லிஸ்ட் இருக்குல்ல, யார் யார் தூக்கிட்டு போகணுன்னு. அதில் இந்த ரிச்சர்டு பியர்சன் பேர் இல்லை. இவர் கண்ட கனவு அன்னைய தோளில் சுமந்த மாதிரி மாதிரி. ஆனால் அந்த லிஸ்ட்டில் இவர் பேர் இல்லை. திடீர்னு ரிச்சர்டு பியர்சனை கூப்பிட்டு சீக்கிரம் போய் ட்ரெஸ் பண்ணிட்டு வாங்குறாங்க. அவருக்கு ஒன்றும் புரியல, நமக்கு எதுக்கு ட்ரெஸ் பண்ண சொல்கிறாங்க அப்படின்னு. எதுக்குன்னு கேட்குறாரு. மதரோட பாடியை நீ தூக்கின்னு போகணும், சீக்கிரம் ட்ரெஸ் பண்ணிட்டு வான்னு சொல்கிறார். இது எப்படி இருக்கும்? அப்படியே ஃப்ரீஸ் ஆகிட்டார். அன்னையே நான் உன்னை கனவுல கண்ட மாதிரியே எனக்கு இந்த வாய்ப்பை தரேன், லிஸ்ட்டில் பேர் இல்லையே நினச்சேன், வாய்ப்பு எப்படி வந்தது பார். அவருடைய ஆழ் மனதில் ஒரு ஆசை இருக்குது. ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்குறாங்க மதர். என்ன கொடுக்குறாங்க? ஒரு சர்ப்ரைஸ். அன்னையை போல் ஒரு தெய்வம் உண்டோ என்று நாம் அடிக்கடி சொல்வதற்கு காரணம் தான். இந்த தரணியில் வேறெங்கும் காண கிடைக்காத அந்த அற்புத Annai நம் ஆழ்மன விருப்பங்களை எல்லாம் சர்ப்ரைஸாக கொடுத்து நம்மளை மகிழ்விக்கும் ஒரு தெய்வம் போல் இனி ஒருபொழுதும் இந்த பிரபஞ்சத்தில் உருவாக முடியாது. நூற்றி எழுபத்தி ஐந்தாவது பக்கத்திலே பகவான் ஸ்ரீ அரவிந்தர் சொல்லுகிறார், pallid dreams grow real to the dreamers ஐஸ்ங்கிறார். உன் கனவு உன் கண்ணுக்கு தெரியுங்கிறார். கனவு கண்ணுக்கு தெரிஞ்சுதா இல்லையா? இதுதான். எதை எடுத்தாலும் சாவித்தில் ஒரு வரி இருக்கு. அதனால் ஆழ்மனதில் ஒரு விருப்பத்தை போட்டுவிட்டால் அது நடக்காது என்று நினைக்க வேண்டாம். நிச்சயமாக Annai நிறைவேற்றி தருவார். இந்த நம்பிக்கை நம் அனைவருக்கும் இருக்குமானால் நாம் அன்னையை புரிந்து கொண்டவர்களாக ஆவோம்.
சமாதி ஆன அந்த தருணத்தை கூட அந்த அன்பர் கண்ட கனவு, அவருடைய ஆசையை அந்த நொடியிலும் Annai நிறைவேற்றுறாங்க. Annai மகா சமாதி அடைந்தாலும் Annai இன்னமும் நம்மளோட உயிரோட உயிரா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்கன்றத நம்ம ஆசிரம தகவல் மூலியமா நாங்க தெரிஞ்சுக்கணும் சார். அன்னைக்கு நிகர் Annai மட்டும்தாங்க சார். ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம்.